அந்த போலீஸெல்லாம் அரக்க பசங்கன்னு தான் சொல்லுவார், போலீஸ்ன்னு சொல்ல மாட்டார். அவங்க ஊர் பகுதியில் தான் ஒருத்தர் சாப்பாட்டில் கண்ணாடி தூளை அரைச்சி, காவல்துறை ஏற்பாடு தான், கண்ணாடி தூளை அரைச்சி கறி குழம்புல கலந்து கொடுத்துட்றாங்க. அதேமாதிரி koose munisamy veerappanன்ற ஒரு டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு நக்கீரன் குழுமத்தில். அதில் கூட இந்த செய்தியெல்லாம் மாவோயிஸ்டுகள் சந்திச்சது, தேவராஜோட இது, அதை எதுவுமே வராது. என்கிட்ட கூட அதில் பேசினாங்க. நாங்கள் ஆஃப் ரெக்கார்டாக சொன்னோம், இந்திய அரசோட உள்நாட்டு அச்சுறுத்தல் வந்து இன்னைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவோயிஸ்ட்டு தான். அந்த கட்சிக்கும் வீரப்பனுக்குமான ஒரு தொடர்பு நடக்குது. அது ஒரு வரலாற்று சம்பவம். அதை வந்து இதுவரை யாருமே ஆவணப்படுத்தலை.
எப்படி காவல்துறையோட தேவராஜுக்கு தொடர்பு ஏற்பட்டு நினைக்கிறீங்க சார்? யார் யார் மூலமா தேவராஜ காவல்துறை தொடர்பு கொண்டாங்கன்னு நினைக்கிறீங்க? தேவராஜ் மட்டும்தானா இல்லை வேற யாருக்கும் மேலேயும் சந்தேகம் இருக்கா? veerappan இவங்க தான் காட்டி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற.
இல்லை, தேவராஜ் மேலே இப்போ எல்லாரும் கு சொல்கிற இது வந்து தேவராஜ் மேலே தான் சார்ஜ் கடைசியாக வந்து நிற்கிது. ஏன்னா கடைசி வரையும் தொடர்புல இருந்தவர் அவர் தான். இப்போ அது இல்லாமல் வேறு தொடர்புகளும் இப்போ புதுசாக ஒரு ஒரு நண்பர் பேசும்போது சொல்கிறாரு, மா மாதேஷ் சரஸ்வதின்ற ரெண்டு பேர் தான் கடைசியாக சாப்பாடு இருந்து கொடுத்தாங்க. ஆனால் அப்போ இவங்ககிட்ட இந்த சிக்கல் இருந்தது வீரப்ப குழுவில் ஒரு நாலு அஞ்சு பேரோட தொடர்புல இருந்து ஒருத்தர் தொடர்பு இன்னும் மற்றவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி அந்த மாதிரி ரகசிய தொடர்புகள் தான் வச்சுருந்தாங்க. அது எந்த இடை இடையில தேவராஜையே இன்னும் உறுதியாக நம்ம எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் தேவராஜ் மேலே ஒரு அழுத்தமான சந்தேகம் இருக்குது, எல்லாத்துக்குமே அது இருக்குது. இப்போ
நீங்க எதுவும் பார்த்தீங்களா சார் அதுக்கு பிறகு veerappan என்கவுண்டர்லாம் நடந்தது, இறந்த பிறகு?
பே பே பேசணும். பேசும்போது என்ன நடந்துச்சு என்ன கேட்கும்போது, ஆனால் நம்ம கடைசியாக ஆகஸ்ட் நாலாம் தேதி தான் சந்திச்சதோடு சரி, அதுக்கு பிறகு நம்மளை தொடர்பு எடுத்துக்கல, அவங்க மக்கள் இது குழு நேரடியாக தொடர்பு எடுத்துட்டு அவங்க போயிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னாரு. அதுக்கு பின்னால் இப்போ சமீபத்தில் பேசக்குள்ள ஒரு முறை சொன்னார், கடைசியாக வந்து நாங்கள் போனோம் வந்தோம் அப்படின்னு. ஆகஸ்ட்டில், அது அக்டோபர் வரையும், அக்டோபரில் ஒரு இறக்கிறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் பத்து நாளைக்கு முன்னால் போனது வந்ததாக சொன்னார். தொடர்பில் இருந்திருக்காரு. அதுதான் இப்போ எனக்கு முதல்ல இறந்தப்ப அந்த ஆகஸ்ட் நாலாம் தேதி நம்ம கடைசியாக சந்திச்சது, அதோட முடிஞ்சுது அப்படின்னாரு. இப்போ வந்து அக்டோபரில் முதல் வாரத்தை ரெண்டாவது வாரத்தில் ஒரு பத்து நாளைக்கு முன்னே ஒரு பத்து நாளைக்குள்ளே சந்திச்சிருக்காரு. அதனால ஒரு சந்தேகம் இருக்கு.
இப்போ நீங்க நீங்க இதை வெளிப்படையாக சொல்றீங்க சார், பேட்டிகளில் சொல்லியிருக்கீங்க வந்து.
ம்
ஸோ இப்போ அவர் இருக்கார், தேவராஜன் இருக்காரு வந்து.
இருக்கார் இருக்கார் இருக்கார்.
ஸோ அவர் இதை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு. அவர் எதுவும் விளக்கம் சொல்றாரா இல்லை மறுக்கிறாரா எதுவும்?
இல்லை, அதில் இந்த அன்ஃபார் வீரப்பன்ட்டு ஒரு செல்வமணி ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்தார். அதில் முறம் முகம் மறைச்சி தேவராஜ் பேசியிருப்பார். என்கிட்ட கூட அதில் பேசினாங்க. நாங்கள் ஆஃப் ரெக்கார்டாக சொன்னோம். அப்போ நாங்கள் உப்பா வழக்கில் அப்போ உள்ளே போயிட்டு வந்திருந்தோம். அதனால் சரி மேலும் ஒரு சிக்கல் வேண்டாம் அப்படின்றதுனால நான் நம்மளோட இல்லை, இப்போ நம்ம சார்ந்து வந்த தோழர்களுக்கும் பிரச்சனை எதுவும் நாளைக்கு வரக்கூடாது, சட்ட சிக்கல் வரக்கூடாதுன்றதுனால அவங்ககிட்ட ஆஃப் ரெக்கார்டாக பேசினேன். அதை அவங்க இது பண்ணாங்க.
அதை பதிவில் வைக்கல. தேவராஜ் அதில் பேசியிருக்காரு அந்த டாக்குமெண்ட்ரியில்.
ஓகே.
அதேமாதிரி koose munisamy veerappanன்ற ஒரு டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு நக்கீரன் குழுமத்தில். அதில் கூட இந்த செய்தியெல்லாம் மாவோயிஸ்டுகள் சந்திச்சது, தேவராஜோட இது, அதை எதுவுமே வராது. அவர் முழுமை பெறாத ஆவணங்கள் சிவசுப்ரமணியம் அதை எழுதினார். அதனால தான் அவர் மேலே கொஞ்சம் தாக்குதல். இப்போ இப்போ மாவோயிஸ்டுகள் சந்திச்சாங்க இந்த செய்தியெல்லாம் சொல்கிறது அவர் மேலே ஒரு தாக்குதல். இப்போ அவர் சொல்கிற விதத்தில் அவர் சொல்கிற முடி அவர் வந்த முடிவில் வேணா விமர்சனம் இருக்கலாம். ஆனால் இந்த செய்திகள்லாம் அவர் முழுமையாக டாக்குமெண்ட் பண்ணது சிவசுப்ரமணியம். ஒரு வீரப்பனுடைய வரலாறுல பல சம்பவங்கள் விடுபட்டிருக்கு. இவ்வளோ இவ்வளோ படங்களாக எடுத்திருக்காங்க. கடைசி நேரங்களில் அதாவது இந்திய அரசோட உள்நாட்டு அச்சுறுத்தல் வந்து இன்னைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவோயிஸ்ட்டு தான். அந்த கட்சிக்கும் வீரப்பனுக்குமான ஒரு தொடர்பு நடக்குது. அது ஒரு வரலாற்று சம்பவம். அதை வந்து இதுவரை யாருமே ஆவணப்படுத்தலை. அதை இவர் சிவசுப்ரமணியம் ஆவணப்படுத்தியிருக்காரு. அதில் அவர் சொல்கிற விதம், அவர் சொன்ன விஷயங்களில் முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் அதை ஆவணப்படுத்துனது அவர் தான் வெளியே சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு தான் அந்த செய்திகள்லாம் வெளியே வருது. ஐயந்துரை ஒரு இன்னசென்ட்டு. அவர் வந்து ஒரு காட்டு பகுதியில் இருக்கிறவர், படிக்காதவர். அவரே இவர் தேவராஜ் மேலே கொஞ்சம் சந்தேக திட்டுவார். என்கிட்ட என்ன இவன் இப்படி பண்ணுறான் அது இதுன்ட்டு திட்டியிருக்கார் ரெண்டு மூணு முறை. எதையாவது ஆர்வ கோளாறுல பண்ணுற மாதிரி பண்ணு பத ஒரு பதட்டம் இருக்கும். திடீர்னு அதை பண்ணுறது இதை பண்ணுறது எதை பண்ணும்போது அவருக்கு சந்தேகம் இருந்தது, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறான் அப்படின்ட்டு. அதாவது ரொம்ப நெருக்கமானவர். காட்டில் இன்னைக்கு எங்கே இருக்கிறாங்கன்றது அவருக்கு தான் தெரியும். வெளியே அவங்க இன்னைக்கு எந்த பகுதியில் இருக்காங்க, யார் வருவாங்க, இன்னும் அவங்க எங்கே வர சொல்லியிருக்காங்கன்ற செய்தி வர ஐயந்துரைக்கு தான் தெரியும். தேவராஜ் வெளியிலேருந்து போகிற ஆள் தான். ஐயந்துரை சொன்னால் தான் தேவராஜுக்கு தெரியும். இப்போ இந்த டீம் அவங்களுக்கு நம்பிக்கையான டீமு, சொந்தக்காரங்க அவங்க ஒன்று இன்னும் யார் தொடர்புல இருந்தாங்கன்னு நம்மளுக்கு முழுமையாக தெரியாது. இப்போ இவ தேவராஜ் வழி அவங்கள இயக்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எப்படி காவல்துறையோட தேவராஜுக்கு தொடர்பு ஏற்பட்டு நினைக்கிறீங்க சார்? யார் யார் மூலமா தேவராஜ காவல்துறை தொடர்பு கொண்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க சார், ஏற்கனவே அங்கே இருக்கார். அவங்க சொந்தக்காரங்க யார் என்ன, இவர் இயல்பாக கூட அங்கே வேலை செய்ய போயிருக்கலாம். இப்போ வீரப்பனுடைய சொந்தக்காரர் ஜாதி ஊருக்காரர் பக்கத்தூர் ஜாதிக்காரன்னு தெரியுது. அப்போ இவரோட தொடர்புக்கு வருவாங்கன்ற அந்த இதில் தான் இப்போ அந்த வழியாக தான் தொடர்பு எடுக்கிறாங்க. ஆனால் முதல்ல இவர் தேவராஜ் veerappan தான் வர சொல்லி பார்க்குறாரு. அப்போ போலீஸும் இவர் போலீஸ் பார்த்தது தெரிஞ்சிருதுன்னு சொல்கிறார். அப்போ போலீஸுக்கும் கட்டுப்பாட்டுக்கு போயிட்டோம், போலீஸும் என்ன கையாண்டல ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அப்படின்னு சொன்னார். என்னென்னா ஒரு ஒரு தொடர்புகள் வந்து நீண்ட காலமெல்லாம் இல்லை. தேவராஜ் அவர் இறக்குறதுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னே தான் தொடர்புக்கு போகிறார். அவர் அந்த கொம்பு தூக்கின்ற மலை கிராமத்தில் வேலை செய்கிற கர்நாடகா மாநிலத்தில். அப்போ திட்டமிட்டு இவங்களே அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அவங்க ஒரு நெருக்கடியில் இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு அவருக்கு என்ன, ஏன்னா ரொம்ப எளிமையாக சொந்தக்காரன்னா நம்புவார். புது ஆட்களை நம்புறத விட இவங்களை நம்புவார்ன்றதுனால அவங்கள இவர் அங்கே போனால் இவர் தொடர்புக்கு வருவார்னு தெரிஞ்சு தான் கொண்டு போய் அங்கே வேலை எடுத்து கொடுத்ததே அவங்க அதை செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே விட்டு போய் கர்நாடகாவில் ஒரு வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. அந்த திட்டமிட்டு தான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவர் ஒரு ஒரு வருஷம் எங்களுக்கு முன்னே ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு முன்னே தான் தொடர்பில் போகிறார்.
ஆனால் அது சொந்தக்காரன்றதுனால அவரை கொஞ்சம் கூடுதலாக நம்பிட்டாங்க. அது பேசுகிறத அந்த மாதிரி பேசுவார் யதார்த்தமாக. அவங்க இப்போ ரொம்ப இது பண்ணுவா அப்படி. அதில் அவங்க ஏமாந்துட்டாங்க. அக்டோபர் பதினெட்டாம் தேதி கொல்லப்பட்ட உடனே இவங்க இப்போ காவல்துறையை அறிவிக்கிறாங்க, இந்த மாதிரி மோதலில் சுட்டு கொண்டுட்டோம், பாப்பாரப்பட்டி அந்த இடத்துல சுட்டு கொன்னோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்.
அப்போ இரவு நான் கவனிக்கலை, செய்தி தெரியல, படுத்துட்டோம். காலை விடிகால் நாலு மணிக்கு போல ஒரு கலிபெருமாள் ஃபோன் பண்ணார், தலைவரை கொன்னுட்டாங்க அப்படின்னாரு. என்னங்க சொல்கிறீங்கன்ட்டு நியூஸில் பாருங்க அப்படின்னாரு. பார்த்தா செய்தி ஓடிட்டுருக்கு. நான் புறப்பட்டு வரேன்ட்டு வந்துட்டார். ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் பெண்ணாடத்துலேருந்து தருமபுரி வந்துட்டார். அரசு தருமபுரி அரசு மருத்துவமனையில் உடல் வச்சுருக்காங்க, நாலு பேர் உடலும். நான் இவர் புலவர் கலிபெருமாள் வந்துட்டார். நாங்கள் ரெண்டு பேருமே போயிட்டு வரிசையில் தான் போகிறோம். போயிட்டு நாங்கள் போகும்போது கொஞ்சம் கூட்டம் சேராத நேரம், முன்னாலே போயிட்டதுனால போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு வரோம். அப்போ அங்கே அங்கே இருக்கிற கியூ பிரான்ச் என்ன தெரியும், தருமபுரியில் இருக்க கியூ பிரான்ச் ஆளுங்களுக்கு என்ன தெரியும், ஒரு புலவர் கலிபெருமாள் யாருன்னு தெரியாது. அப்போ கேட்குறாங்க இவர் யாருன்ட்டு, அப்பான்னு சொல்லிட்டு வந்துடுறோம். அப்போ வந்துட்டு அங்கே வெளி பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு நான் கூட்டின்னு போன அந்த தீர்த்தகிரின்ற பேரில் அறிமுகப்படுத்தணும்ல வீரப்பங்கிட்ட, அந்த சுந்தரமூர்த்தி எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஏங்க என்னங்க நடந்தது, என்ன தகவல் தெரியுமா அப்படின்னார். உங்களுக்கு என்ன தெரியுமா, நாங்கள் அந்த நாலாந்தேதி கடைசியாக எங்களை கூப்பிட்டுருந்தாரு, அதுக்கு பிறகு நாங்கள் சந்திக்கலை. அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் போகும்போது என்ன நடந்ததுன்னு தெரியல, நீங்கள் அதுக்கு பிறகு போனீங்களா சந்திச்சிங்களா அப்படின்னு கேட்கும்போது சொன்னார். அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு சந்திப்புகள் நடந்தது, நாங்கள் போயிருந்தோம். அப்போ ரெண்டு மூணு அப்போ டீமை நாலு பேர் மூணு பேர்லாம் போயிருப்பாங்க போல இருக்கு. கடைசியாக ஒரு முறை வர சொல்லி எங்களை பா பார்த்தோம், ரெண்டு மூணு முறை பார்த்தோம். கடைசியாக ஒரு முறை வர சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துக்கு போனோம். அந்த இடத்துல யாரும் இல்லை, ஒரு கடிதம் மட்டும் veerappan குழு வச்சுருந்தாங்க. ஒரு ரெண்டு மாதம் ஆகுனா நாங்கள் வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோம், வந்துட்டு நான் உங்களை தொடர்பு எடுக்கிறேன்னு சொல்லி கடிதம் வச்சுருந்தாங்கன்ற செய்தியை இப்போ சுந்தரமூர்த்தி எனக்கு தொலைபேசியில் சொன்னார். அதே செய்தியை நான் சிவசுப்ரமணியத்தில் சொல்கிறோம், அதே செய்தி இவரும் உறுதிப்படுத்துகிறார். விவேக்கும் அவருடைய புத்தகத்தில் அதை உறுதிப்படுத்துகிறாரு. அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, சிவசுப்ரமணியத்தையும் பேசியிருக்கார். எல்லாமே ஒரே இதில் தான் வருது. கடைசியில் எல்லாரோட தொடர்பையும் துண்டிச்சிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். காவல்துறை வந்து அதிரடிப்படை முழுக்க முழுக்க அந்த இன்ஃபார்ம் உளவாளிகளை மட்டும் அவங்க கையில் வச்சுட்டு மீதி வெளியாட்கள் தொடர்பாக துண்டிச்சிருக்காங்க. அவங்கள ஒரு வட்டத்துக்குள்ளே கொண்டாந்து நிறுத்திட்டு அப்புறம் தான் ஏதோ செஞ்சுருக்காங்க. மயக்கமடைய, ஆனால் உயிரோடு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவன் கையில் துப்பாக்கி இருக்கு, ஏதோ ஒரு ச பிரச்சனை ஆகிருக்கும், அதுக்கு வா வாய்ப்பே இல்லை. இவங்க சொல்கிற நாடகமும் கதை, மயக்கடை வச்சு ஏதோ பண்ணியிருக்காங்க, அதுதான் நடந்திருக்கு கடைசியாக.
சொல்லும்போது சொன்னீங்க சார், அவரை கொலை பண்ணுறதுக்கு பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது வந்து அப்படின்னு சொல்லி வந்து வேறு என்னென்ன மாதிரி முயற்சிகள் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமா சார்? அதை பற்றி veerappan தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரா?
அதான் சொல்லியிருக்காரு. பேசிட்டு இருக்கும்போது நிறைய செய்தியில் சொல்ல அப்போ அதெல்லாம் கூட சொல்லியிருக்காரு. அந்த போலீஸெல்லாம் அரக்க பசங்கன்னு தான் சொல்லுவார், போலீஸ்ன்னு சொல்ல மாட்டார், அரக்க பசங்க அப்படின்னுவார். அப்போ ஒரு சந்தன மர தொழில் செய்யலாம். அப்போ சந்தன மரம் தொழிலாக கிடையாது, வேற காட்டில் இருக்காங்க, தே பண தேவை இருக்குது, அதுக்கு ஏதாவது செய்யணும் போது இந்த காஞ்சி போன மரங்கள் தான் அவங்க போய் ப பச்சை மரத்தெல்லாம் வெட்டி அதை இது ப பக்குவப்படுத்தியெல்லாம் எடுக்கிறதில்ல. காட்டில் காஞ்சி போயிருக்கும். அந்த மரத்தை ஆட்கள் வந்து பெருக்கி கொடுத்தானா அவனுக்கு ஒரு பணத்தை கொடுத்துட்டு இவங்க இன்னொரு வியாபாரிகிட்ட விற்றுருவாங்க. அதை வச்சுட்டு அவங்க செலவுக்கு அது இது பண்ணிக்குவாங்க. அவ்வளோதானே தவிர இவங்க போய் மரங்கள்லாம் லோடு லோடாக இவங்களே வெட்டினாங்க. அதெல்லாம் இப்போ லோடு லோடாக சேகரித்து வச்சுருக்காங்க. ஒரு கட்டத்தில் அரசாங்கம் கூட இப்போ வனத்துறையினர் கூட பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆறு ஏழு லோடு லாரிக்கான கட்டைகளை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் தான் தருமபுரி பகுதி பெண்ணாகரம் அந்த அவங்க ஊர் பகுதியில் தான் ஒருத்தர் சாப்பாட்டில் கண்ணாடி தூளை அரைச்சி, காவல்துறை ஏற்பாடு தான், கண்ணாடி தூளை அரைச்சி கறி குழம்புல கலந்து கொடுத்துட்றாங்க. அப்போது அடுத்த நாள்லாம் அவருக்கு வயிறு ஒரு மாதிரி ஆகிடுது. அப்போ தருமபுரியில் அவருக்கு வைத்தியம் பார்த்த ஒரு அவருக்கு ஆஸ்தான மருத்துவர் ஒருத்தர் இருந்தார், வையாபுரியன்ட்டு. அவர்கிட்ட தான் வந்துட்டு வைத்தியமெல்லாம் பண்ணி சரி வயிற்றெல்லாம் சரி பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி பல முயற்சிகள் அவர். அதே மாதிரி மேட்டுப்பாளையம் இதில் ஊட்டியில் வச்சுட்டு அவர் பிடிக்கிறது, அவங்க முத்துலட்சுமி அங்கே தங்க வச்சு அங்கே வர வச்சு அவர் அங்கே போ போட்டு தள்ளத்துக்கெல்லாம் திட்டம் போட்டிருக்காங்க. அது இவங்க போகும்போதே தூரத்துலேருந்து பார்த்து கண்டுபிடிச்சிடுறாரு. போலீஸ் ஏற்பாடு, இவங்க போலீஸ் இருக்காங்கன்ற தெரிஞ்சதுனால திரும்பிடுறாரு. அந்த மாதிரி பல இடங்களில் பல நேரங்களில் அதே அவங்க தே தேடுதல் வேட்டையில் இருக்கிற போலீஸ்காரங்க கூட பக்கமாக போனாலும் அவங்க பார்க்கல, இவங்க எதுவும் எந்த இதுவும் பண்ணிக்க மாட்டாங்க, அமைதியாக இருந்துருவாங்க. அவங்க கடந்து போயிட்டாலும் இவங்க இடத்த மாற்றிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தேவையில்லாமல் மோதலையும் அவர் செய்ய மாட்டார். பல செய்திகள் சொல்லுவார். அந்த மாதிரி நிறைய முயற்சிகள் நடந்திருக்கு அவர் கொல்றதுக்கு. ஆரம்பத்தில் எப்போ அந்த பங்காளி கூட இருந்தவங்க பிரச்சனையாகி முதல் ரெண்டு ஒரு கொலையிலேயே அப்பயும் இவரை போட்டு தள்ளதுக்கு பல வேலை முயற்சி பண்ணி பங்காளி அந்த இவங்க இருந்த எதிரிகள், உள்ளூர் எதிரிங்க, அதுக்கு பிறகு க வனத்துறை, காவல்துறை, பல முயற்சிகளை இவர் தப்பிச்சிருக்காரு. ரொம்ப கூர்மையாக இருப்பார். அதில் எச்சரிக்கை உணர்வு உணர்ச்சியோடு இருப்பார். எச்சரிக்கை உணர்வு ரொம்ப அதிகமாக இருக்கும் அவர்கிட்ட. அதான் இப்போ எல்லாத்தையுமே எல்லாம் முழுசாக நம்ப மாட்டார். ஏன்னா கடைசி காலங்களில் ஒரு துணைவியார் வழியாக அவங்க எதுவும் காட்டி கொடுப்பாங்க. முத்துலட்சுமி மேலே அவருக்கு பெருசு இது சந்தேகம்லாம் இல்லை. அவங்கள இப்போ அந்த மாதிரி இருக்கலாம் பயன்படுத்திடுவாங்க. அவங்கள பின்தொடர்ந்தாலும் அவங்கள பயன்படுத்தி அதுக்கான முயற்சி நிறைய நடத்தியிருக்காங்க. காவல்துறை அதுக்கும் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி தே அவங்க பிடிச்சி கொடுக்கணும்லாம் அவங்க செஞ்சாங்கன்றதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அப்படி அப்படியும் ஒரு பிரச்சனை பிரச்சாரம் போகுது, முத்துலட்சுமி தான் காட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னு எல்லாத்து மாதிரியும் சொல்கிறாங்க. இப்போ இவர் இவர் காட்டி கொடுத்தாரு, அவர் காட்டி கொடுத்தாரு, இந்த மாதிரி ஒரு அவதூறு பிரச்சாரங்கள். ஆனால் காவல்துறை நேர்மையாக அறிவிச்சிட்டு ரொம்ப எளிமையாக தான் பண்ணியிருக்காங்க. எல்லா தொடர்புலையும் துண்டிச்சுட்டு அந்த அம்மா தொடர்பு கூட கடைசி காலங்களில் அவருக்கு நேரடியாக தொடர்பெல்லாம் இல்லை. அவங்ககிட்ட இருந்து கூட தனிஞ்சு தான் இருந்தார். அவங்க தொடர்பு கூட, ஏன்னா காவல்துறை அவங்கள கண்காணிக்கிறாங்கன்றது தெரியும் அவருக்கு. அதனால் அவர் ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருப்பார். பல முயற்சிகள் நடந்தது. அவர் எப்படியாவது கொல்லணுன்றதுல தனி அவர் தனிப்பட்ட எதிரிகளும் அரசும் ரெண்டுமே எல்லா வேலையும் செஞ்சாங்க. அதுலேருந்து தப்பிச்சு தான் இவ்வளோ நாள் உயிரோடு இருந்தார். இரு ரெண்டாயிரத்தி நாலு வரையும்.
இப்போ நீங்கள் ஒரு அரசியல் செயற்பாட்டாளர், இந்த அடிப்படையில் வந்து கேட்குறேன் சார், அவரோட அரசியல் முகங்கிறது என்ன சார்? என்ன விஷயமா விஷயங்களை உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்தார்?
இப்போ பெரியார் பற்றி கூட பேசுவார். இந்த சா சாமி இல்லைன்னு வர தாடியெல்லாம் வச்சுருப்பாரு அப்படின்னுவார். அந்த மாதிரி சில விஷயங்கள் ஆழமாக இல்லைனாலும் உலக அரசியல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சிருந்தார்.
ஒரு அரசியல் மாறுதலுக்கான போராட்டத்தில் நிற்கணுன்றதா அதுதான் அந்த சந்திப்புகளுக்கெல்லாம் அவர் முன் வந்தது. அதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சார்.
சார், நிறைய பணம் வந்தது அங்கங்கே புதைச்சி வச்சிருக்காங்க அப்படின்லாம் சொன்னீங்க வந்து சார். வந்து இந்த பணங்களை எதையும் அவரோட உறவினர்களுக்கு இல்லை ரொம்ப நெருங்கினவங்களுக்கு யாருக்கும் கொடுத்துருக்காரா, இதை உதவி பண்ணியிருக்காரா, இது தெரியுமா?
இல்லை, ராஜகுமார் கடத்தலப்போ ஒரு பெருந்தொகை அவருக்கு அரசாங்கத்திலேருந்தே அரசு வழியாகவே கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அந்த பணத்தைகள்லாம் அவங்க கொஞ்சம் வச்சுட்டு நிறைய அவரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இருக்காங்களே, காவல்துறை வந்து அட்ராசிட்டி பண்ணது, அதில் veerappan தேடுதல் விட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் உறவினர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுத்துருக்காரு. அது பூரா காவல்துறை வந்து பறிமுதல் பண்ணிட்டான். அவர் அவங்கள பயன்படுத்த விடலை. எங்கே எங்கள் யார் யார்கிட்ட பணம் வந்துச்சுன்றதை பார்த்துட்டு எல்லாத்தையுமே காவல்துறை பறிமுதல் பண்ணிட்டான். அவங்ககிட்ட இல்லைப்பா, கொடுத்தாரு, பாதிக்கப்பட்டவங்களுக்கும் உறவினர்களுக்கும் கொஞ்சம் பேர் கொடுத்துருக்காரு. அதை அவங்க பயன்படுத்த முடியல. ஏதோ ஒரு வெள்ளத்தை கண்டுபிடிச்சி எல்லாமே ரெக்கவர் பண்ணிட்டாங்க.
இல்லை தனிப்பட்ட முறையில் உங்களை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரையும் பெரியார் திராவிடர் கழகத்தில் ஒரு தலைவர் கொளத்தூர் மணி தலைமையில் நாங்கள் தருமபுரி மாவட்ட பொறுப்பாளராக இயங்கியிருக்கிறேன். அப்பையும் நம்ம மனித உரிமை தளத்தில் எல்லா மனித உரிமை அமைப்புகள், ஜனநாயக அமைப்போடு சேர்ந்து தொடர்ச்சியாக இயக்கங்கள் எடுப்போம். ஈழப்பிரச்சனை இதெல்லாம் செஞ்சுருக்கிறோம். அதுக்கான போராட்டங்கள்லாம் எடுத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அட்டப்பாடியில் மாவோயிஸ்ட் தோழர் ஒருத்தர் மணிவாசகன்ட்டு கொல்லப்படுறார். அட்டப்பாடியில் காவல்துறை காவல் போலீஸோட மோதல் நடந்து அதில் கொல்லப்படுறாரு. அவர் உடல் வந்து ஊர் வந்து இங்கே த சேலம் மாவட்டம் மோரூர் ராமமூர்த்தி நகர்னு சொல்லுவாங்க. அது இப்போ தருமபுரியோட எல்லைப்பகுதியில் இருக்கிற ஒரு கிராமம். அங்கே வந்து அவர் அடக்கம் பண்ணுறதுக்கு முயற்சி நடக்குது. அப்போ காவல்துறையே அதில் நிறைய நோட்டீஸ், பொதுமக்கள் பேரில் நோட்டீஸ் போடுறது, ஊருக்காரங்களை மிரட்டுறதுக்கு அடக்கம் பண்ணக்கூடாது, ஏன்னா அங்கே ஏதாவது நினைவிடம் கட்டுவாங்க அதுன்னு சொல்லிட்டு அதை கண்டித்து நாங்கள்லாம் போயிட்டு அங்கே அந்த ஊர் கவுண்டர் மற்ற முக்கியமான ஊரில் இருக்கிறவங்களாம் பேசணும். அந்த செய்தியெல்லாம் எடுத்து போட்டு என்னோடய முகநூல் பக்கத்தெல்லாம் எழுதணும். தொடர்ச்சியாக அவர் அடக்கம் பண்ண அன்னைக்கு நாங்கள் கூட இருக்கோம். அந்த இரங்கல் கூட்டத்தெல்லாம் கலந்துக்கிட்டோம். அப்போ அந்த இரங்கல் கூட்டத்தில் கலந்துக்கின்னு அரசுக்கு யாரெல்லாம் ஆபத்தானவர்னு கருதுறாங்களோ அந்த மாதிரி இருக்க ஒரு பதினஞ்சு பேர் மேலே, இந்த விவேக்கு உட்பட ஒரு பதினஞ்சு பேர் யூஏபிஏ சட்டத்தில் கைது பண்ணுறாங்க. அந்த இதில் என்னையும் கைது அந்த பிரிவில் என்னையும் கைது பண்ணாங்க. அப்போ சிறையில் இருக்கிறோம், சேலம் சிறையில். அப்போ தான் கோயம்புத்தூர்லேருந்து சிறை மாறுதல் பண்ணி மாதையன், வீரப்பனுடைய அண்ணன் மாதையன் அங்கே வந்திருக்கார். சேலம் சிறையில் இருந்தார். அப்போ அவரோட நான் வீரப்பனை சந்திச்சவன்றது தெரிஞ்ச பிறகு என்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பார். அது நாங்கள் போனது அந்த தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நடந்துட்டு இருந்த நேரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல். அப்போ தேர் வாக்களிக்கிற வாக்குப்பதிவு அன்னைக்கெல்லாம் நாங்கள் உள்ளே தான் இருக்கோம். நாமினேஷன் ஒட்டி கைது பண்ணி மார்ச்சிலே. அப்போ ஒவ்வொரு நாளும் அந்த செய்திகள் வரும்போது எங்களுக்கு நாலஞ்சு பத்திரிகை கொடுப்பாங்க. ஏன்னா அரசியல் கைதிகளாக இருக்கிறதுனால பத்திரிகை அது இதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பத்திரிகை, தமிழ் பத்திரிகை, இங்கிலீஷ் பத்திரிகை, ஆங்கில பத்திரிகை எல்லாமே கொடுப்பாங்க. படிப்போம். அப்போ அவர் படிக்க தெரியாது, அவர் மாதையன் படிக்க மாட்டார். வந்து தினசரி என்னை கேட்பார், என்னங்க இன்னைக்கு செய்தி, தேர்தலில் திமுக ஜெயிச்சிடுமா, ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிடுவார். அப்போ ரிசல்ட் வரும்போதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருந்தார். ஜெயிச்சிட்டாருன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். எப்படியும் ஸ்டாலின் முதலமைச்சரானா நம்மளை முன் விடுதலை பண்ணிடுவாங்க, இறுதி காலத்தை போய் குடும்பத்தோடு இருந்து கழிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். எங்களுக்கு அவர் தம்பியோட பழகணுன்றதுனால சிறையில் வந்து இந்த வாழ்நாள் தண்டனை பெற்றவங்க லைஃபர்னு சொல்லுவோம், அவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பு சலுகைகள் அவங்க ஏன் நீண்ட காலமாக இருக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு உணவு எல்லாம் கொஞ்சம் சரியான அளவுக்கு கீரை அது இதுன்னு கொஞ்சம் அவங்களுக்கு வேணுன்றதை செஞ்சு கொடு செஞ்சுக்கிற அளவுக்கு அனுமதிப்பாங்க. அவர் இப்போ கொஞ்சம் தரமானதாக தயார் பண்ணி கொண்டு வந்து உணவெல்லாம் எங்களுக்கு கூட்டு போய் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு போயிடுவார். கூட்டு போய் சாப்பிட போய் வைப்பார். ரொம்ப இதாக பேசிட்டு இருப்பார். எப்படி முன் விடுதலை ஆகிடும். அவர் திமுக மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தார். இந்த அரசு புது அரசு வந்தால் நம்மளை முன் விடுதலை பண்ணுவாங்க, இறுதி காலத்தை போய் குடும்பத்தோட கழிக்கணும்னு இருந்தார். ஆனால் முடியல, பாவம் சிறையிலேயே இறக்க வேண்டியதாக போச்சு. இப்போ தொடர்ச்சியாக நாங்கள் மனித உரிமை தளத்தில் தொடர்ச்சியாக பணி செஞ்சிட்ருக்கிறோம். அதனால் காவல்துறை அடக்குமுறைன்றது எங்கள் மேலே கொஞ்சம் உளவு க கண்காணிப்புகள், எங்களை பற்றி அவதூறு கிளப்புறது. இப்போ நாங்கள் எங்கன்னா போனால் அவங்களா அவங்கள சிக்கலானாலப்பா அவங்களோட சேதனம் நீ ஜெயிலுக்கு போயிடுவேன், மக்களை ஒரு மாதிரி அச்சுறுத்துக்கு உள்ளாக்குறது, நம்மளை கொஞ்சம் தனிமைப்படுத்துகிற வேலையை தொடர்ச்சியாக காவல்துறை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க.
சார், இவ்வளோ விஷயத்துக்கு பிறகு என்ன நம்பிக்கையில் நீங்கள் செயல்படுறீங்க அப்படிங்கிறது?
நம்பிக்கை தானே வாழ்க்கை, எல்லாமே நடக்குன்ற ஒரு நம்பிக்கை தான். ஒரு மாற்றம் வரும். இந்த ரசிய கதை ஒன்று சொல்லுவாங்க, மூடக்க மலை தோண்டி மூடக்கிழவன் கதைன்ட்டு. ஒவ்வொருத்தராக இப்போ நோண்டிருக்கோம் தான் ஒரு நாளைக்கு அது மாறும். எல்லாமே மாறக்கூடியதானே, மாற்றம் என்பதை தவிர எல்லாமே மாறக்கூடியது, உறுதியாக மாறும். அந்த நம்பிக்கையோடு தான் செயல்படுறோம்.
அது மாதிரி நீங்கள் வந்து நிறைய இது பண்ணி வீரப்பனோட தொடர்பில் எடுத்ததில் விட, ஸோ இப்போ அவங்கெல்லாம் வந்து ஒரு புரட்சி மாதிரி ஒரு விஷயம் இந்தியாவில் சாத்தியம்னு நம்புறாங்களா?
இல்லை, ஆயுத குழுக்கள்லாம் இப்போ பெருசாக யாரும் ஆயுத போராட்டத்தை வைக்கிறவங்க இவங்க மாவோயிஸ்ட் கட்சி மட்டும்தான். மீதி எல்லாமே தேர்தல் பாதை, அதில் ஒரு மக்கள் திரள் பாதை அப்படி தான் செஞ்சுக்கிறாங்க, அப்படி தான் செயல்பட்டு இருக்கிறாங்க. அவங்களே இவங்க இப்போ ஆயுத குழுக்கள் மேலே க விமர்சனம் வைப்பாங்க. அந்த மாதிரி எல்லாருமே ஆயுத குழுக்கள்லாம் சொல்ல முடியாது. இப்போ ஜனநாயக பாதையில் இருக்கிறவங்களா தான் பார்க்கணும் அவங்கள. அரசியல் செயல்பாடுகள் வந்து ஜனநாயக பாதையில் செய்கிறாங்க. தேர்தலில் பல குழுக்கள் பங்கெடுத்துக்கிறாங்க. ஆயுத போராட்டத்தை நம்பி மட்டுமே இருக்கிறவங்களாம் யாரும் இல்லை. இவங்க மாவோயிஸ்டுகள் மட்டும்தான் அதில் தெளிவாக இருக்காங்க. அந்த அமைப்பு தான் பலமாகவும் இருக்காங்க. அரசுக்கு ஒரு இந்திய அரசுக்கு உள்நாட்டு அச்சுறுத்தல்ன்றது அவங்க தான். மற்றவங்கெல்லாம் சொல்லிக்கிற அளவுக்கு யாரும் இல்லை. பேர் வச்சுட்டு இயங்கிட்டு இருக்காங்க தான் பெருசாக யாரும் செயல்பாடு உள்ளவர்கள் இல்லை.
ஸோ அவங்க நம்புறாங்களா சார், அந்த மாவோயிஸ்ட் இயக்கத்தை சார்ந்தவங்க இன்னைக்கு வந்து?
ஆயிரக்கணக்கான பேர் தியாகி ஆகிட்டு இருக்காங்கல்ல, அந்த நம்பிக்கை தானே. அதனால தான் உறுதியாக இருந்து போராடுறாங்க. போலீஸ் அடக்குமுறைக்கு ஆளாகிறாங்க, துப்பாக்கி சூடில் சாகுறாங்க, அது தியாகி ஆகிட்டு இருக்காங்க. அது ஒரு நம்பிக்கை தான் அவங்களுக்கு. அந்த வழியில் நம்பிக்கை இருக்கு, அவங்க போராடுறாங்க.
நன்றி சார்.
நன்றிங்க சார்.